ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சுவையான மீன் குழம்பு செய்வது எப்படி அதை தான் பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் ஃபஸ்ட்டு மீன் குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய், பூண்டு, சின்ன வெங்காயம், சோம்பு இதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். தேவையான அளவு மிளகு இதையும் போட்டு நன்கு வதக்கிக்கலாம். பொன்னிறமானதும் தேவையான அளவு தக்காளி, மீன் குழம்புக்கு தேவையான அளவு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சிறிதளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மீன் குழம்புக்கு தேவையான காரம் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா அதிகமாக சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், வீட்டு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலா ரெடி பண்ணிவிட்டு ஆறுனதும் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இதுதான் எங்கள் வீட்டில் மீன் குழம்புக்கு நாங்கள் அரைக்கிற மசாலா. இன்னொரு பாத்திரம் எடுத்து அதில் சிறிதளவு எண்ணெய், வெந்தயம், சோம்பு, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரே ஒரு தக்காளி நம்ம ஆல்ரெடி அந்த ஃபைன் பேஸ்ட்டில் போட்டு தக்காளி போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்.
தக்காளி போட மாட்டியா அதில்?
ஸோ அதனால் ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கலாம். சிறிதளவு மஞ்சள் தூள், அந்த பேஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுடலாம்.
சுலோவில் வை.
கலக்கி விட்டுட்டு நமக்கு தேவையான புளி தண்ணி, தேவையான அளவு தண்ணி, மீன் குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து நல்லா கொதி வந்ததும் காரத்துக்கு ஏற்ப சிறிதளவு பச்சை மிளகாய், நல்லா கொதித்து வந்ததும் மீன் துண்டுங்களை அதில் சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி விட்டால் கொத்தமல்லி தூவி சுவையான மீன் குழம்பு இறக்கிடலாம். மீன் ஆல்ரெடி நாங்கள் மசாலா போட்டு வச்சுருக்கோம் வறக்கிறதுக்கு. மீன் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மழைக்கு சூடாக எங்கள் வீட்டில் மீன் குழம்பும் மீன் வறுவலும் தான். நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
பானை அதில் போட்டு தண்ணி அப்படியே தூக்கம்ல.
எங்கள் வீட்டு ஸ்டைல் மீன் குழம்பு. நாங்கள் இன்றைக்கி வாங்கினது பார்த்திங்கன்னா சூறை மீன் தான். மீன் வறுவல், மீன் குழம்பு, சாப்பாடு தயார். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் செய்யுங்க. நல்லா டேஸ்ட்டாக வந்திருந்தது.
சுவையான மீன் குழம்பு சாப்பாடு இந்த மழைக்கு. Thank you friends, bye.